ஜெய் ஸ்ரீ ராமகிருஷ்ணா. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருள வல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. நேத்திக்கு தோழிகள்லாம் கேட்டாங்கல்ல, உலக நன்மை ஏற்படும் சொன்னிய ஆண்டாள், எப்படி ஏற்படும் அதெல்லாம் எப்படி அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டதுக்கு ஆண்டாள் அம்மா சொல்றாங்க, ஆமா நம்ம இந்த பாவை நோன்பு செஞ்சோம்னா உலக நன்மை ஏற்படும். ஏன்னா நம்ம சான்றோர்கள்லாம் சொல்லியிருக்காங்கல்ல, லோகா சமஸ்டா சுகினோ பவந்து, இந்த லோகமே சுகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி இந்த பாவை நோன்பு செய்ய செய்ய இந்த லோகமே சுகமாக இருக்கும். ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றாரு, முதலில் சர்வேஸ்வரனை திருப்திப்படுத்து, ஜெகத் முழுதும் அதில் திருப்தி அடைகின்றது. அப்படின்னா பகவானை நம்ம திருப்தி அடைய செஞ்சுட்டோம்னா உலகமே திருப்தி அடைகின்றது. அப்போ நம்ம இந்த உலக நன்மைகள் என்னென்ன நடக்கும், இந்த ஜெகமே திருப்தி அடையும்னு சொல்லியிருக்காருல, அப்ப உலக நன்மைகள் என்னென்னலாம் நடக்கும் அப்படின்னு ஆண்டாளம்மா இந்த பாசுரத்துல சொல்றான். இந்த பாசுரம் என்ன சொல்லுது அப்படின்னா, அரங்கனின் கோதை அருளிய திருப்பாவை பாசுரம் மூன்று. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயலுகல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். இந்த பாசுரம் இப்படி வருது. இந்த பாசுரத்துல நம்ம அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஓங்கி உலகளந்த உத்தமன் வாமனமூர்த்தியோட பேரை நம்ம பாடினோம்னா, விடியற்காத்தாலே குளிச்சுட்டு இந்த பாவை நோன்பை இருந்து அவனோட பேரை நம்ம பாடினோம்னா, தீங்கே இல்லாம தீமையே இல்லாம இந்த நாட்டுக்கு மும்மாரி மூணு தடவை மழை பெய்யும். அப்புறம் சென்னெல்லாம் ஓங்கி வளரும், அதுல மீன்கள் துள்ளி விளையாடும். அப்புறம் மலர் மேல வண்டுகள் எல்லாம் ரீங்காரமிட்டு தேனை எடுத்துக்கொண்டே இருக்கும். அப்புறம் மேலும் சொல்றாங்க, ஆயர்பாடியில தடையே இல்லாம போதும் போதும் சொன்னா கூட வந்துகிட்டே இருக்கிற அளவுக்கு அந்த பசுக்களோட மடியில நம்ம கைய வச்சோம்னாலே பால் அப்படியே குடம் குடமா நிறைக்கிற அளவுக்கு வந்துகிட்டே இருக்கு.
தடையே இல்லை அதுக்கு, கண்டினியூஸா வந்த மேனிக்கா இருக்கும், அவ்வளோ பால் வருதான். ஏன்னா அது கண்ணனோட அருளை பெற்ற பசுக்கள் அல்லவா. அதனால அந்த மாதிரி நீங்காத செல்வம் நிறைந்தேலோர், நிறைந்திருக்கட்டும் அப்படின்றாங்க. கால்நடை பசுக்கள் இதெல்லாம் வந்துட்டு நான் ஒரு நாட்டோட சுபிக்ஷம் இல்லையா? நல்லா மழை பெய்யுது, நல்ல பசுக்கள்லாம் இருக்குது, நல்ல கால்நடைகள்லாம் இருக்குது, நல்ல சென்னெல்லாம் ஓங்கி வளருது அப்படின்னா ஒரு சுபிக்ஷமான நாடோட அடையாளம் தானே அது. அந்த மாதிரி நீங்காத செல்வம் வந்து நிறைந்து இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஆண்டாளம்மா ஆசீர்வாதம் பண்றாங்க. இப்போ இதோட உள் அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. இந்த உலக நன்மை ஏற்படணும் அப்படின்னா ஒரு கண்டிஷன், சர்வேஸ்வரனை திருப்திப்படுத்த நம்ம முதல்ல சொன்னோம்ல, அதத்தான் அம்மாவும் இங்க சொல்றாங்க, ஆண்டாள் அம்மாவும். அந்த ஓங்கி உலகளந்தவனோட உத்தமனோட பேரை பாடினா மட்டும்தான் ஜெகம் முழுதும் திருப்தி அடைகின்றது. ஆக சர்வேஸ்வரனை திருப்திப்படுத்தினால் எப்படி திருப்திப்படுத்தணும்? ஓங்கி உலகளந்த உத்தமனுடைய பேரை பாட வேண்டும். அப்படி பாடினா ஜெகம் முழுதும் திருப்தி அடைகின்றது, உலகத்திற்கே நன்மை ஏற்படுகின்றது. ஏன் இங்க பகவானோட பேரை பாடுறதுக்கு ஓங்கி உலகளந்த உத்தமன் அப்படின்னு வாமனமூர்த்தியோட அவதாரத்தை ஏன் இங்க ஆண்டாள் சொல்றாங்கன்னா, வாமனமூர்த்தி அவதாரத்துல பகவான் அப்படியே கருணையே நிறைஞ்சு வந்திருக்காராம். அதுவும் கருணையின் மேலீட்டினால ஓங்கி வளர்ந்தாராம். விண்ணுக்கும் மண்ணுக்கும் அவ்வளோ ஒரு கருணைனால, நம்ம மேல கருணை புரியறதுக்காக, நம்ம இந்த உலகத்துல கெட்டவங்க இருப்பாங்க, நல்லவங்க இருப்பாங்க, தீயவர்கள் இருப்பாங்க, கடவுளை பிடித்தவர்கள் இருப்பாங்க, பிடிக்காதவங்க இருப்பாங்க, எல்லார்கிட்டக்கையும் அவரோட கருணையை பொழியணும்னு அன்னைக்கு நினைச்சு பகவான் ஓங்கி இந்த உலகத்தையே அளந்தாராம். இந்த உலகத்து மேல தன்னோட பாதத்தை, புனிதமான திருவடியை இது மேல வச்சாராம். அப்படின்னா அவருக்கு எவ்வளோ பெரிய கருணை இருக்கணும், அவ்வளோ ஒரு கருணா சாகரர், அவ்வளோ பெரிய கருணை நிறைந்த பகவானோட பேரை நம்ம பாடணும் அப்படின்னு ஆண்டாள் சொல்றாங்க. அதுவும் ஓங்கி உலகளந்த உத்தமன், உத்தமன் ஏன் இங்க சொல்றாங்கன்னா, அவ்வளவு பெரிய பகவான் தேவர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க தன்னைத்தானே குறைத்து கொண்டு ஒரு வாமனனாக வருகிறாராம், தன்னைத்தானே குறைச்சிட்டு வராராம், அதனால அவர் உத்தமனா. இந்த இடத்துல அன்னை ஸ்ரீ சாரதா தேவியாரும் சொல்லுவாங்க, உண்மையிலேயே பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் பகவான் தான். உயிர்கள் படும் துன்பம் கண்டு மனம் இறங்கி கீழே வந்திருக்கின்றார். மன்னன் மாறுவேஷத்தில் நகரை சுற்றுவானே, அதுபோல் பகவானும் உயிர்கள் மேல் கருணை கொண்டு கீழே இறங்கி வந்திருக்கிறார் அப்படின்னு சாரதாம்மா சொல்லுவாங்க. அப்ப அவ்வளோ பெரிய உத்தமன் அவர், நமக்காக, நம்மளை காப்பாத்துறதுக்காக நம்ம மேல கருணை கூர்ந்து இந்த உலகத்துக்கு வந்திருக்காரு, இந்த உலகத்தை தன்னோட திருவடியை வச்சிருக்காருன்னா அவரோட பேரை பாடுறதை தவிர நமக்கு வேற என்ன வேலை? அவரோட பேரை நம்ம பாடினாலே போதும், இந்த ஜெகத் முழுதும் திருப்தி அடைகின்றது அப்படின்னு சொல்லி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினால், நம்ம இந்த பாவை நோன்பு இருக்கிறதுனால, நம்ம காலங்காத்தால குளிச்சுட்டு இந்த பகவானை வழிபடுறதுனால என்னென்ன நடக்கும்? தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து.
தீங்கின்றி, அதாவது சில சமயம் மழை பெய்யறது நல்லதுதான், ஆனா சில சமயம் அதுவே நமக்கு துன்பம் விளைவிக்க கூடியதா ஆயிருது. ஏன்னா வெள்ளம் மாதிரி மழை, ரொம்ப கொடூரமான மழையெல்லாம் வந்துருச்சு அப்படின்னா நம்மளால நம்ம வீடே இடிஞ்சு விழுகுது, வெள்ளம்லாம் வந்துருச்சுன்னா எங்கேயுமே போக முடியல வர முடியல அப்படின்னா அது ஒரு பெரிய உபத்திரவமா போயிருது இல்ல. அந்த மாதிரி எல்லாம் மழை வராதான். தீங்கே இல்லாம எவ்வளவு மழை வரணுமோ அவ்வளவு மழை வருமா. அதுவும் மும்மாரி, தீங்கின்றி நாளெல்லாம் மும்மாரி மூணு தடவை ஒரு மாசத்துக்கு அந்த நாடே சுபிக்ஷமா இருக்குமா. அதோட இதோட உள்ள அர்த்தத்தை பார்த்தோம்னா பகவானோட கருணை நம்ம மேல மும்மாரி பொழிவாராம். எல்லா நேரமும் நம்ம மேல கருணை பொழியறதுக்கு தான் அவர் உட்கார்ந்து இருக்காராம். தீங்கே இல்லாம நமக்கு அது துன்பமே விளைவிக்கவே விளைவிக்காது அவரோட கருணை. அவ்வளோ கருணாசாகரரா நம்ம செஞ்ச தப்ப கூட பொறுத்துக்க கூடிய அளவுக்கு கருணை வாய்ந்தவராக பகவான் உட்கார்ந்திருக்காரு. அப்படி ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயல் உகல, நல்லா சென்னல்லாம் ஓங்கி வளர்ந்திருக்கான். அதுல கயல் உகல மீன்கள்லாம் துள்ளி விளையாடுதான். நல்ல நிறைந்த தண்ணீர்ல தானே சென்னல் வளரும், அதுல மீன்கள்லாம் துள்ளி துள்ளி விளையாடுதான். இதுல நம்ம உள்ள அர்த்தம் எப்படி, உள் பொருள் எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, பகவான் வந்து ஓங்கி உலக அளந்திருக்காருல, அந்த மாதிரி ஓங்கு பெரும் சென்னல், சென்னலை நம்ம பகவானா பாக்குறோம். அதுல மீன்களா நம்மளை பாக்குறோம். அந்த மீன்கள்லாம் துள்ளி துள்ளி விளையாடுதுன்னா நம்ம வந்து துள்ளி துள்ளி விளையாடுறோமா. அதுவும் அந்த தண்ணீர்ல தானே இருக்கு நெல்லு, அந்த தண்ணி தான் பவசாகரமா. இந்த பவசாகரத்துல நம்ம துள்ளி துள்ளி பகவானை பார்த்ததுனால துள்ளி துள்ளி விளையாடுறோமா, நல்ல மகிழ்ச்சியா விளையாடுறோமா. ஏன்னா ஓங்கு பெரும் சென்னல், ஓங்கி உலகளந்த பகவான் இருக்க நமக்கு என்ன கவலை. பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்றாரு, இறைவன் மேல் பக்தி கொண்டு விட்டால் இந்த உலகமே அவனுக்கு ஆனந்த மாளிகையாக காட்சி தருகின்றது அப்படின்னு. ஆனந்தமாக இருப்பாங்களா இந்த உலகத்துல, அவங்களுக்கு எந்த துன்பமும் அவங்கள பாதிக்காதான். அப்படி அந்த மீன்கள்லாம் எப்படி துள்ளி துள்ளி விளையாடுதோ அந்த மாதிரி ஓங்கி உலகில் அந்த பகவானை பார்த்தோன்னா பக்தர்கள்லாம் துள்ளி துள்ளி பவசாகரத்துல இருந்தா கூட துன்பமே இல்லாம அவரை பார்த்து இன்பத்துல மகிழ்ந்து போறாங்களாம். அப்புறம் பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப, பூக்கள் மேல தேனீக்கெல்லாம் ரீங்காரமிட்டு தேனை எடுத்துக்கொண்டு போகுது. இதை எப்படி நம்ம பாக்குறோம்னா, நம்ம தான் அந்த பூக்குவளை, அந்த பூ வந்து பக்தர்கள், வண்டு வந்து பகவானா, தேனீக்கள் வந்து பகவானா. ஏன்னா பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றாரு, பக்தன் பகவானை நாடும் போது மதுரம் நிறைந்தவன் ஆகிறான். அந்த மதுரத்தை அருந்தும் தேனியின் நிலையில் பகவான் இருக்கிறார். இப்படி பரஸ்பரம் அவர்களுக்கு இடையில் நிகழ்கிறது. ஸ்ரீமத் ராதையும் கிருஷ்ணரும் கொண்ட அன்பு இத்தத்துவத்தை விளக்குகிறது அப்படின்னு பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணர் சொல்லியிருக்கார். அப்போ நம்ம பகவான் கிட்டக்க பக்தி பண்ண பண்ண நம்ம மதுரம் நிறைந்தவராக ஆகிவிடுகின்றோம். அந்த மதுரத்தை அருந்துவதற்காக பகவானே தேனீக்களாக, பகவானே தேனியாக வந்து அந்த நம்ம கிட்டக்கே அந்த மதுரத்தை வாங்கிக்கிறாராம். நம்மளே சுத்தி சுத்தி வராராம், நம்ம கிட்டக்கே இருக்காராம் பகவான். அவ்வளோ நம்ம கிட்டக்கேந்து மதுரத்தை வாங்க ரொம்ப ரெடியா ஆவலா உட்கார்ந்து இருக்கிற பகவான் அவரோட பேரை பாடினா போதும், அவர் நம்ம கிட்டக்க வரத்துக்கு ரெடியா இருக்காரு, ஆர்வமா இருக்காரு. தோழிகளே வாங்க அவரோட பேரை பாடுவோம்னு ஆண்டாள் வந்து கூப்பிடுறாங்களா எல்லாரையும்.
அப்புறம் தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள். இதுல என்ன உள்ளர்த்தம் அப்படின்னு பார்த்தோம்னா, தடையே இல்லாம அப்படின்னா தேங்காதே அப்படின்னு அர்த்தமா. நம்மளும் தடைகளே சொல்லாம எந்த சங்கோஜமுமே இல்லாம புக்கிருந்து அவனோட நாம ஜபத்தை பண்ணினோம்னா, அவனோட பக்தியில மூழ்கி இருந்தோம்னா பகவானோட கருணை போதும் போதும்னு சொல்ற அளவுக்கு அந்த பால் எப்படி வந்துட்டே இருந்துச்சோ அந்த மாதிரி வந்துகிட்டே இருக்குமா. ஆயர்பாடியில இருந்த பசுக்கள்கிட்டேருந்து எப்படி நிக்காம பால் வந்துச்சோ அந்த மாதிரி நம்ம அவனோட பக்தியில மூழ்கி இருந்தா போதும், அவனோட கருணை போதும் போதும்னு சொல்ற அளவுக்கு வந்த பாடு இருந்துகிட்டே இருக்கும். அதுவும் சீர்த்த முளை பற்றி வாங்க குடம் நிறைக்கும். அவன் அவன் நம்மள அப்படியே ஏத்துக்கிறதுக்காக தான் அங்கே உட்கார்ந்துருக்கான், வாங்க போலாம் அப்படின்னு. ஏன்னா பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொல்றாரு, வெட்கம், அச்சம், வெறுப்பு ஆகியவைகள் உள்ளத்து இருக்கும் வரை ஒருவன் ஆத்ம சாதனங்களுக்கு உதவ மாட்டான். அவைகளை தூக்கி தள்ளிவிட்டு இறை நாமத்தை ஓதிக்கொண்டு இருப்பவனே மிகவும் பாக்கியசாலி அப்படின்னு சொல்லி. அப்ப தேங்காதே புக்கிருந்து, எந்த தயக்கமும் காட்டக்கூடாது. வெட்கம், அச்சம், வெறுப்பு இவைகள்லாம் நம்மள்ட்ட இருக்கவே கூடாது. இதெல்லாம் இல்லாம அவனோட ஞாபகத்திலையும் அவனோட நாமத்திலையும் நம்ம இருந்தோம்னா அவனோட கருணை, அளப்பரிய கருணாசாகர மூர்த்தியோட ஒரு பக்தனாரத்துக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த மாதிரி செல்வம், நீங்காத செல்வம் நிறைந்து இருக்கட்டும், எப்போதுமே அந்த செல்வம் போகாம நம்ம கிட்டக்க இருந்துகிட்டே இருக்கணும்னு வேண்டிக்குவோம் அப்படின்னு ஆண்டாள் இந்த பாசுரத்துல சொல்றாங்க. அப்போ இந்த பாசுரத்துலயும் கூட உள்ள அர்த்தத்துல நம்ம பாக்குறப்போ அவனோட கருணை கிடைக்கிறதுக்கு நம்ம அவனை பத்தி பாடணும்னா அவ்வளோ பெரிய கருணா சாகரன் நமக்காகவே இருக்கான், அவன் நமக்கு கருணை பண்றதுக்காகவே இருக்கான், ஓடி வந்துருவான்னு ஆண்டாள் சொல்றதை நம்ம புரிஞ்சுக்கலாமா. இப்படி அவங்க பேசிட்டே இருக்கிறப்போ திடீர்னு மேகம் எல்லாம் கருத்துருச்சான். உடனே தோழிகள்லாம், பாரு ஆண்டாள் மழை வராப்புல இருக்கு, இப்பதான் நீ சொன்ன நாடு சுபிக்ஷமா இருக்கும்னு, பாரு ஆண்டாள் மழை வரப்போகுது. ஆண்டாள் இப்படி பார்த்தாங்களாம், மேகத்தை கருப்பா வந்துச்சான். உடனே ஆண்டாளுக்கு வந்து கண்ணன் ஞாபகம் வந்துருச்சான். ஏ பாரடி கண்ணன் வந்துட்டான் அப்படின்னாங்களாம். உடனே தோழிகள்லாம் கேட்டாங்களாம், இப்ப வரைக்கும் நல்லா தானே இருந்தா, இப்ப என்ன திடீர்னு கண்ணன்லாம் வந்துட்டான்னு சொல்றானே, உனக்கு ஏதாவது தெரியுதா, எனக்கெல்லாம் ஒண்ணும் தெரியலையே அப்படின்னு சொல்லி தோழிகள்லாம் பேசிக்கிட்டாங்க. அப்ப ஆண்டாள் சொல்றாங்களாம், இல்ல இல்ல மழை வரத பாரு, கண்ணனே வர மாதிரி இருக்கு, கண்ணன் தான் அது அப்படின்னு சொல்றாங்களாம். உடனே தோழிகள்லாம் கேக்குறாங்களாம், அது எப்படி ஆண்டாள் அப்படின்னு சொல்லி. அப்போ ஆண்டாள் சொல்றாங்களாம், நாளையோட பாசுரத்துல அது எப்படின்னு சொல்றேன், எப்படி அந்த கண்ணனோட எல்லா குணங்கள் மூலமாகவும் மழை வெளிப்பட்டு வருகிறது, மழையையும் கண்ணனையும் ஒரு கம்பேர் பண்ணி நாளையோட பாசுரத்துல ஆண்டாள் சொல்றாங்க, அதை நாளைக்கு சொல்றேன், எல்லாரும் நீங்க வாங்க அப்படின்னு ஆண்டாள் சொன்னாங்களாம். இப்போ இந்த பாசுரத்துல அவங்க நமக்கு என்ன சொல்லி தராங்கன்னா, அவனோட உத்தமனோட பேரை பாடினோம்னா நமக்கு மட்டும் நன்மை இல்லை, இந்த உலகத்துக்கே நன்மை கிடைக்கும், பக்தின்ற நீங்காத செல்வம் நிறைந்து இருக்கும், நாடும் நல்லா சுபிக்ஷமா இருக்கும். அதனால அவனோட பேரை நம்ம முடிஞ்ச அளவுக்கு இந்த மாசம் இல்ல எல்லா நாளுமே பாடுறதுக்கு முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு அவ கிட்டக்க வேண்டிக்கிட்டு, ஆண்டாள் கிட்டக்க வேண்டிக்கிட்டு இந்த பாசுரத்தை நாம் முடித்துக் கொள்வோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். சர்வம் ஸ்ரீ ராமகிருஷ்ணார்பணமஸ்து.